வணக்கம். கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உலகத்துக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவர் கிருஷ்ண பரமாத்மா. அந்த கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அருளை எப்படி அடைவது அப்படிங்கிறத இந்த காணொளியில நம்ம பார்க்கலாம். பாண்டவர்களுக்கு தூது செல்வதற்காக பாண்டவர்களினுடைய தூது ஓலையை எடுத்துக்கிட்டு கிருஷ்ண பரமாத்மா கௌரவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய ஹஸ்தினாபுரத்துக்குள்ள நுழையிறார். அப்படி நுழைஞ்சதும் அவரை எதிர்கொண்டு அழைக்கிறார் பீஷ்மர். பீஷ்மர் சொல்றார், கிருஷ்ணா, இந்த வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடியது என்னுடைய வீடு, இந்த வீட்டுல நீ வந்து தங்கணும் அப்படின்னு சொல்ற. பீஷ்மர் எவ்வளவு பெரிய பக்தர். அவர் இப்படி சொன்னதும் நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? கிருஷ்ணர் அவரோட அவர் வீட்டுக்கு போனார் அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஆனா அதுதான் இல்லை. அவரை பார்த்து மெல்ல ஒரு மர்ம புன்னகை பூத்து கொண்டே கிருஷ்ண பரமாத்மா அவரை தாண்டி நடந்தார். அவருக்கு அடுத்து துரோணர் வந்தார். கிருஷ்ணா, இதோ இங்க இருக்கே மஞ்ச நிறத்துல இருக்கக்கூடியது, இதுதான் என் வீடு, இங்க வந்து நீ தங்கணும் அப்படின்னு சொன்னார். கிருஷ்ணர் அதுக்கும் பதில் சொல்லாம ஒரு அழகான சிரிப்பை சிரித்து கொண்டே அவரையும் கடந்து போறார். இப்படியே ஹஸ்தினாபுரத்துல இருக்கக்கூடிய பலவிதமான பெரியவர்களும் வந்து கிருஷ்ணரை தன்னுடைய வீட்டுக்கு வா அப்படின்னு அழைக்கிறார். அந்த இடத்துல அந்த கட்டத்துல ஒரு அற்புதமான மகான் கிருஷ்ணரை வந்து தரிசனம் பண்றார். அவர் யாரு அப்படின்னு கேட்டா விதுரர். தர்மத்தின் பக்கம் நிக்கணும் அப்படிங்கறதுக்காக தன்னுடைய அமைச்சர் பதவியே வேண்டாம் அப்படின்னு துறந்துட்டு ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார் விதுரர். அந்த விதுரரானவர் வந்து கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கி என்ன தெரியுமா சொன்னார்? கிருஷ்ணா, இங்க இருக்க இந்த ஓட்ட குடிசை இது உன்னோட வீடு, இந்த உன்னுடைய வீட்டுல வந்து நீ தங்கி எங்களுக்கு அருள் பண்ணணும் அப்படின்னு கேட்டார். உடனே கிருஷ்ண பரமாத்மா பீஷ்மருடைய மாளிகையில நுழையாத கிருஷ்ண பரமாத்மா, துரோணருடைய மாளிகையில நுழையாத கிருஷ்ண பரமாத்மா விதுரரினுடைய ஓட்ட குடிசையில நுழைந்தாராம். எதற்கு அப்படின்னா, விதுரரினுடைய மனசுல அனைத்தும் கிருஷ்ணன் கொடுத்தது அப்படிங்கிற எண்ணம் இருந்தது, ஆணவம் இல்லை. ஆனா பீஷ்மருடைய மனசுலையும் துரோணருடைய மனசுலையும் கிருப்பரினுடைய மனசுலையும் மற்ற அத்தனை பெரியவர்களினுடைய மனதிலும் ஆணவம் அப்படிங்கிற ஒண்ணு இருந்தது. அது இருந்ததுனால அவர்கள் யாரினுடைய இல்லத்துக்கும் கிருஷ்ணர் போகல. ஆனா விதுரர் மனசுல ஆணவம் இல்லாம எளிமையோட பூர்ண சரணாகதியோட கிருஷ்ணரை தன்னுடைய இல்லத்துக்கு அழைத்த போது அவருடைய வீட்டுக்கு கிருஷ்ண பரமாத்மா எழுந்தருளினார். இந்த கிருஷ்ண ஜெயந்தி நன்னாள்ல இந்த கிருஷ்ணனுடைய அருளாலேயே அனைத்தும் நமக்கு கிடைத்தது அப்படிங்கிறதை உணர்ந்து அந்த கிருஷ்ண பரமாத்மாவை பூரண சரணாகதி அடைந்து நம்மளுடைய இல்லங்கள் தோறும் வரவேற்றால் எப்படி விதுரரினுடைய வீட்டுல ரொம்ப சந்தோஷமா போய் இருந்து அவருக்கு பலவிதமான அருளை கிருஷ்ண பரமாத்மா செய்தாரோ நமக்கும் செய்வார்.